பொள்ளாச்சி பாலியல் கொடூரத்தை செய்த குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என கவிஞர் கேட்டுக்கொண்டுள்ளார் நடந்திருக்கிற வன்புணர்வு சம்பவத்திற்கு என்னுடைய கடுமையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன் ஆயிரம் ஆயிரம் பெண் தெய்வங்களை வணங்கி வழிபடுற இந்த மண்ணுல கொங்கு மண்டலத்துல இப்படிப்பட்ட ஒரு பழிபாதக செயல் நடந்திருப்பது பதைக்க செய்கிறது மறுபடியும் மறுபடியும் நாம வந்து அந்த நீச மிருகங்களை குற்றங்களை பதிவு செஞ்சு வழக்கு தொடுத்து நீதிமன்றத்திற்கு கூட்டிட்டு போய் முறைப்படி விசாரிச்சு சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை கொடுக்காம அரபு நாடுகளில் செய்யற மாதிரி அதே பொள்ளாச்சி மண்ணுல அவங்களை இழுத்துட்டு வந்து நடுச்சாலையில் வைத்து அனைவரும் பார்க்கும்படி கழுவில் ஏற்றி தூக்கில் ஏற்றி அவர்களை தண்டித்தால் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட பாதக செயல்கள் அடங்கும் இல்லைன்னா இன்னும் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பெண்களை இப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்கள் அழித்துக் கொண்டேதான் இருப்பார்கள் அதனால் முறைப்படி நாம் செய்ய வேண்டியதை தாண்டி இந்த முறையற்ற மனிதர்களை நாம் வேற வேண்டும் என்பதை எல்லா பொதுமக்கள் சார்பிலும் நீதியின் முன்னாலும் காவல்துறையின் முன்னாலும் என்னுடைய கோரிக்கையாக நான் முன்வைக்கிறேன்